வணக்கம். உங்கள் Arivoli சேனலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். இந்தியா நாட்டில் Human Metapneumovirus H M P V virus தொடர்பான தகவல்கள். H M P V நோய்த் தொற்று. H M P V என்பது சுவாசக் கோளாறுகளை ஏற்படுத்தும் வைரஸ் ஆகும். இது பொதுவாக சளி, காய்ச்சல், தொண்டை வலி போன்ற மிதமான அறிகுறிகளை உருவாக்குகிறது. வயது முதிர்ந்தவர்கள், குழந்தைகள் மற்றும் நோய் எதிர்ப்புத் திறன் குறைந்தவர்கள் இதில் பாதிக்கப்படும் வாய்ப்புகள் அதிகம். இந்தியாவில் புதிய தொற்று. ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிலவரப்படி, இந்தியாவில் H M P V நோய் தொற்று குறித்து முதல் வழக்குகள் கர்நாடக மாநிலத்தில் பதிவாகியுள்ளன. ஒன்று எட்டு மாத குழந்தை பெங்களூருவில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுகிறார். குழந்தைக்கு முந்தையதில் மூச்சுக் கோளாறு bronchopneumonia இருந்தது. இரண்டு மூன்று மாத குழந்தை பெங்களூருவில் உள்ள பாப்டிஸ்ட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளார். குழந்தைக்கும் மூச்சுக் கோளாறு நோய் வரலாறு உள்ளது. இவ்விரு குழந்தைகளுக்கும் சர்வதேச பயணம் செய்த வரலாறு இல்லை. சிகிச்சை மற்றும் கண்காணிப்பு. இந்த வழக்குகள் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி மையம் I C M R நடத்திய கண்காணிப்பு மூலம் கண்டறியப்பட்டது. நாட்டில் மிக அதிக அளவில் காய்ச்சல் அல்லது சுவாசக் கோளாறுகள் ஏற்படவில்லை என சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குறிப்பு: இந்த வைரஸ் குறித்து எச்சரிக்கை தேவையில்லை, ஆனால் நிலைமையை அரசு அதிகாரிகள் உறுதியாக கண்காணித்து வருகின்றனர். இந்த வைரஸ் குறித்து மேலும் அறிந்திட அல்லது விழிப்புடன் இருக்க வேண்டுமானால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தகவல்களை மதிப்புடன் கவனித்திடவும். நன்றி நண்பர்களே. அறிவொளியுடன் தொடர்வோம். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.